Hello, happy கார்டனிங்க. இன்றைக்கி வந்து ஏர்லி மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். எங்கள் லேஅவுட் வந்து அப்படியே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லேஅவுட் தான் நாங்கள் இருக்க லேஅவுட்டு. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாச்சு ஹார்வெஸ்ட் பண்ணி எல்லாமே லைவ்லேயே போட்டுட்டு அப்படியே போயிருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் காய் வந்துட்டுருக்குறாங்க. அவங்களெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணலாமேன்னு தான் வந்தேன். ஆனால் பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி ஓடிட்டுருக்காங்க பாருங்கள். இந்த மார்னிங் ஏர்லி மார்னிங்கில் அந்த மிஸ்ட்டு பனி வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அந்த அந் இந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு அலாரம் எங்கள் வீட்டிலலாம் வந்து எதுவுமே தேவையில்லை. சண்டே கூட அப்படியே வந்து மயில், குருவி அப்படின்னு நிறையா பேர்ட்ஸோட சவுண்டு கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே அப்படி ஒரு இதாக இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து அந்த விவசாய நிலத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம நடுவில் வீடு, அதை சுற்றிலையும் ஒரு மரமாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி வந்து செரி டொமேட்டோஸ் அவன் இருந்தால் அவனை வந்து பிக் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டுருக்கு. பாருங்கள், நிறைய செரி டொமேட்டோஸுங்க, அவ்வளோ செரி டொமேட்டோஸ் நிறைய இருக்குது. நிறைய செரி டொமேட்டோஸ் நான் வந்து ஒரு டூ டேஸ் தான் வந்து பறிக்கவே இல்லை வேணாம். அவன் வந்து நல்லா பழுத்துட்டு அவ்வளோ இதாக இருக்கிறான். பட் ஆனால் இந்த அணில் வந்து ஏன் பறிக்கலைன்னு எனக்கு தெரியல. நிறைய பழுத்து கீழேயே விழுந்துட்டானுங்க. ஸோ வந்து கை கொள்ளலை எனக்கு அவனை பறிக்க பறிக்க அப்படியே ரெட் கலரில் நல்லா பழுத்துட்டு இருந்தானுங்க. இந்த செரி டொமேட்டோஸ் வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம எனக்கு வேணால் போர் அடிச்சிருக்கலாங்க, நம்ம வீட்டில் கார்டனில் இருக்குன்னா. ஆனால் ஆக்சுவலாக வந்து இவன் இவனோட ரேட்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பயங்கரமாக இருப்பாங்க. இது என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும் மற்ற இடத்துலலாம் பார்க்கும்போது. ஏன்னா நம்மளுடைய சூப்பர் மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி பிளேசஸில் தான் வந்து ரேராக இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நார்மல் ஷாப்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவன் வந்து மேக்ஸிமம் வந்து கேரளா சைடு அந்த சைடு வளரக்கூடிய ஒரு டொமேட்டோ செடி தான். நான் வந்து இதுக்கு முன்னாடி சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் இந்த செடி பார்த்ததில்ல. எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஒரு டைம் பார்க்கும்போது, என்னடா இவ்வளோ குட்டியாக இருக்குது தக்காளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமா வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த செ இந்த டொமேட்டோலாம் வந்து அந்தளவுக்கு அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கிறதில்ல, ரொம்ப காஸ்ட்டு இதோட ரேட்டு கூட அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரியல, நான் வந்து நார்மல் மார்க்கெட்ஸ்லேயும் பார்த்ததில்ல, சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இந்த டொமேட்டோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா, கார்டன் வச்சுருக்கவங்களுக்கு ஓகே, பட் ஆனால் ஏன் ஷாப்ஸ்லாம் இதெல்லாம் வந்து இல்லை, நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். இவனுக்கு வந்து என்னென்னா ஸ்பேஸ் நான் முன்னாடி சொன்னது மாதிரி தாங்க, ஸ்பேஸ் வந்து நிறைய வேணும். ஸோ அதனால் வந்து இப்போ வந்து ஸ்மால் ஸ்பேஸ் கார்டன் வச்சுருக்கவங்களுக்கு அந்தளவுக்கு சூட் ஆகுமா என்னன்னு தெரியல. நிறைய படர்ந்துட்டே போவான். எந்த அளவுக்கு படர்றானோ அந்தளவுக்கு அது காயும் தருவான். அதனால வந்து நான் வந்து இவனுக்கு நேச்சுரலாக ஆர்கானிக்காக என்ன உரம் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலே வந்து இருக்குது இல்லையா, அந்த ஆனியனோட ஸ்கின்னு, கார்லிக்கோட ஸ்கின்னு, இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி அவனை அப்பப்போ கொடுப்பேன். ப்ளஸ் வந்து நம்ம எங்கள் லேஅவுட்லேயே வந்து ஃபார்மிங் அவங்க பண்ணுறவங்க கிட்ட போய் அந்த ஆட்டு உரம் சொல்கிறோம் இல்லையா, அவங்கக்கிட்ட ஆட்டு ஆட்டு சாணம், மாட்டு சாணம் போடுறது அந்தளவுக்கு எஃபெக்டிவ் இல்லை. ஏன்னா மாட்டு சாணம் போட்டிங்கன்னா நிறைய பூ, அந்த என்ன பூச்சிங்க, அந்த பூச்சி வண்டு அதெல்லாம் வந்து நிறைய வருவானுங்க. ப்ளஸ் வந்து கருகிடுவானுங்க செடி. ஸோ அதனால் நீங்கள் ஆட்டு உரம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும் செடிங்களுக்கு. வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டா மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா அது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், எவ்வளோ செரி டொமேட்டோஸ் பறிக்க பறிக்க வந்துட்டுருப்பான். பட் ஆனால் இவனை பறிக்கிறதுக்கு டயர்டே ஆயிடும், அந்தளவுக்கு டயர்டு பண்ணி விட்ருவானுங்க. ஸோ அந்த ஒரு மாதிரி ஆர்கானிக் உரம் தான், ஃபர்டிலைசர் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ தான் எல்லாமே வந்து காசாகிடுச்சுங்க. ஆட்டோட உரம் கூட காசாகிடும்னு நான் நினச்சே பார்க்கல. ஸோ அந்த அப்படி தான் இப்போது ஓடிட்டு இருக்குது. ஏன்னா வந்து நமக்கு எனக்கு வந்து கிட்ட கிடைக்கிறதுனால அதோட வேல்யூ தெரியாமல் எவ்வளோவா காஸ்ட் அப்படின்றது சிட்டிஸில் இருக்கவங்களுக்கு அது அப்படி தான் இருக்கும். பட் ஆனால் சிட்டிஸ் அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக வந்து கார்டன் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆர்கானிக்காகவே இது பண்ணலாம். ப்ளஸ் வந்து நம்ம எவ்வளோ தான் வாங்குறது, எவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுக்கு ச்சே அப்படின்ற நம்ம வெளியிலே வாங்கிக்கலாமாடா ஒரு காயை போய் அப்படின்ற மாதிரி தோணிடும். ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து உரம் தான் மெயின் இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த உரத்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம செடிங்க கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து வளர்த்து அவனை வந்து வளர்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்டெப்பு ஒன்று கிடச்சிச்சின்னா இன்னொரு ஸ்டெப்பு நம்ம அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து கார்டன் வந்து க்ரியேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்தாங்க. இந்த வெண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து எல்லாமே க்ரோ பேக்கில் தான் நான் வச்சுருக்கிறேன். அந்த க்ரோ பேக்கில் வந்து நாட்டு வெண்டைக்காய், ஆக்சுவலாக அந்த நாட்டு வெண்டைக்காய் வந்து எப்பயுமே வந்து நாட்டு வெண்டைக்காயின்றது அது ஒரு இதுதான், ஹை ஹைப்ரிடுன்றது அது ஒரு இதுதான். ஸோ இந்த நாட்டு வெண்டைக்காய் வந்து அவ்வளோதான் இவனோட இது முடிஞ்சிச்சு. பட் ஆனால் இந்த நாட்டு தக்காளி நாட்டு வெண்டைக்காய்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வர்றது கஷ்டங்க. வந்து வந்துட்டானா ஓகே, பட் ஆனால் அவன் வந்து நம்மளுக்கு காய் கொடுத்துட்டானா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அவனை அவனை வந்து அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியாது. நம்ம ஒரு ரெண்டு மூணு காய் வரும்போதே கொஞ்சம் செடி தான் வளருவான், அப்புறமா டொங்கின்னு ஒரு மாதிரி ஆயிடுவான், அப்படி தான். ஸோ அதனால் வந்து நாட்டு தக் நாட்டு வெண்டைக்காயும் கொஞ்சம் இருந்துச்சு. அவனை பறிச்சுட்டு அப்புறம் வந்து இந்த இந்த கோழி அவரைங்க, அது மாதிரி இந்த கோழி அவரையெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னே நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு அழகுங்க. ஒரே ஒரு செடி தான் இன்ன வரைக்கும் எனக்கு காய் கொடுத்துட்ருக்குறான். அந்த அளவுக்கு வந்து அவன் வந்து டெய்லி டெய்லி ஒரு அற்புதம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனை பார்க்கும்போதே அப்படி ஒரு இதுவாக இருக்கும்.
Harvest பண்ண.
ஸோ வந்து இவங்களெல்லாம் வெளியில் வந்து முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளாரையும் வந்து கொஞ்சம் காய் இருந்தாங்க. அவங்களையும் வந்து வெண்டைக்காய், நாட்டு வெண்டைக்காய் தான் அவனும். அவன் வந்து என்னென்னா, நான் வந்து பறித்து போடாமல் இருக்கிறேன். ஸோ இருக்கட்டும், வர்றான் வந்துட்டுருக்கிறவனை எதுக்கு பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சு, நம்மளுக்கு பொரியலுக்கு காய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு உள்ளேயும் வந்து செர்ரி டொமேட்டோஸ் இருந்தாங்க. ஸோ செர்ரி டொமேட்டோஸ் டொமேட்டோ எப்படின்னா, நிறையா நீங்கள் வந்து தக்காளி தொக்கு இந்த மாதிரிலாம் பண்ணும்போது, தக்காளி தொக்கு பண்ணிங்கன்னா அதில் இருக்க சீடு வந்து அவ்வளோ சீடு இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட நார்மலாக டொமேட்டோவில் வந்து அந்தளவுக்கு சீடு இருக்காது. இவன் வந்து குட்டி குட்டி சின்ன காயிலே வந்து அவ்வளோ சீடு இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த சீடு இருக்கும்போது ஒரு மாதிரி இதாக தான் இருக்கும். பட் டேஸ்ட் வைஸ் ஓகே தான். இவனோட இந்த இந்த செர்ரி டொமேட்டோஸ் வந்து மோஸ்ட்லி கேரளா சைடு தான் க்ரோ ஆகும்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ இந்த பக்கம் வந்து ஒரே ஒரு கத்திரிக்காய் வந்துட்டுருக்குறாங்க. அது வந்து ஃபுல்லாக ப்ளூவாகவே இருக்கிறான். சரி, ஒருத்தர் இருக்கிறான், அவனை பிடிங்கி போய் என்ன பண்ணுவான், இன்னும் நல்லா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து நாட்டு டொமேட்டோ. இந்த நாட்டு டொமேட்டோ வந்து இவன் வந்து எப்படி இருக்கிறான்னா, இவனோட ஷேப் பாருங்கள், ஒரு மாதிரி கூம்பு கலரில் இருக்கும், கூம்பு வடிவமாக இருக்கும். பட் ஆனால் காய் கொத்து கொத்தாக இருக்கிறாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த பக்கெட்டில் இவ்வளோ காய் வச்சிட்ருப்பான்னு. ஸோ அதை வந்து எவனும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா சந்தோஷம். அப்படியே வந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு டெரஸ்க்கு போயாச்சுன்னா, ஸோ மேலே வந்து வாட்டர் விட்டு ரொம்ப நாளாச்சு. அப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டுங்க அன்னைக்கு வந்து என்ன இந்த நாளை வந்து எனக்கு கடவுள் கொடுத்ததுக்கு ஒரு அப்படி ஒரு நன்றி சொல்லிவிட்டு அப்படியே சூரிய பகவானை ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வந்து பார்த்தா இந்த செடிங்கள்லாம் அப்படியே வா அப்படியே என் மேலே அப்படி ஒரு கோவத்தில் இருந்தது மாதிரி இருந்துச்சு. ஏன்னா செடி வைக்கிறது பெருசு இல்லை, நம்ம கண்ட இடத்துலலாம் வீடு இருக்குது, இடம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்ருவோம். பட் ஆனால் வந்து இந்த ஒரு மீம்ஸ் வரும், ரோட்டோரத்தில் அழகாக வந்து அவன் கூட மழை தண்ணி அந்த தண்ணி இந்த தண்ணி பட்டு வளர்ந்துட்டுருப்பான். ஆனால் அவனை தோண்டி வந்து ஒரு செடிக்கு ஒரு பாட்டுக்குள்ளே வச்சு என்னை எங்கடா கொண்டு போகிற, போய் தண்ணி ஊற்ற மாட்டேன் ஒன்றும் ஊற்ற மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு டூ டேஸ் மேலே போகிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டோம்னா அப்படியே விட்டுருவோம்.
ம். எங்க?
ஸோ வந்து மேலே தண்ணி வா வாட்டரே ஊற்றலை நான் செடிங்களுக்கு, மறந்துட்டேன்.
அதான் அதான். ம்.
அப்புறமா வந்து வாட்ரு அது கொஞ்சம் ஃபில் ஆகிற வரைக்கும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயும் வந்து நல்ல செரி டொமேட்டோஸும் ஒரு ஒரு நாட்டு தக்காளி இருந்தாங்க. அவன் வந்து இந்த செரி டொமேட்டோஸ் வந்து ஃபினிஷ் ஆகிட்டான். ஸோ வந்து அவனே வந்து பிக் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடியோடு எடுத்துகிட்டு நிறைய கீழே தக்காளி நம்மளுடைய டொமேட்டோவோட இது வந்துட்டுருக்காங்க.
யார் வர சொன்னாங்க?
நான் வந்து நிறைய விதைக்காக விட்டு வச்சுருந்தேன்னா அவன் வந்துட்டு இருந்தான். அவனை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கெட்ஸில் போட்டாச்சு. நீங்கள் ஆக்சுவலாக வந்து நான் வந்து எப்படி மந்த்லி ஒன்ஸு இல்லாட்டா மந்த்லி ஒன்ஸ் தான் அந்த அந்த ஆட்டு உரம் போடுவேன். அந்த ஆட்டு உரம் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த போட்டுட்டு அடுத்தடுத்து கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஆக ஆக அது இதை வச்சு நீங்கள் வந்து கிளறி கிளறி விடணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த ஆட்டு உரமும் அந்த மண்ணும் வந்து நல்லா வந்து இறுகாமல் நம்மளுக்கு வந்து அந்த பொல பொலன்னு இருக்கும் இல்லையா, மண் லூஸாக இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு வரும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம செடியும் வந்து நல்லா வளர்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இதாக இருக்கும். ஸோ இந்த இன்றைக்கி வந்து செரி டொமேட்டோஸ் வந்து நல்லா ரெட்டிஷாக இருந்தாங்கங்க, அவ்வளோ அழகாக இருந்தாங்க செரி டொமேட்டோஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் அவரைக்காய், வெண்டைக்காய், கொஞ்சம் நாட்டு தக்காளி, இவங்க மட்டும் கிடச்சாங்க. இதோட வந்து இன்றைக்கி சன்லைட்டை பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.